இப்ப அறிஞர் அண்ணாவை எடுத்துக்கிடுங்க. காமராஜர் ஐயா வந்து அவர் எலெக்ஷன்ல தோத்து போறாரு. ஐயோ, காமராஜர் தோத்திருக்கவே கூடாது, அவர் தோக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அனுபவமே இல்லாத ஒருத்தரை நான் அந்த இடத்துல நிறுத்தினனே அப்படிம்பாரு. குணாலா வா குலக்கொழுந்தே வா அப்படின்னு யாராவது எதிர்கட்சி தலைவரை கூப்பிட்டு நீங்க பார்த்திருக்கிறீங்களா? இன்னைக்கு மேடைகள்ல எப்படியெல்லாம் நம்ம வசவுகளை பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது அப்படி வந்து எல்லாருடைய மனதிலும் அந்த மாதிரி பச்சை தமிழன் அப்படின்னு அவருக்கு பேர் கொடுத்ததே பெரியார் அவர்கள் தான். அவர் வந்து பேர் கொடுக்கிறாரு பச்சை தமிழன். காமராஜரை வந்து விடவே விடாதீங்க, அவரை வச்சுக்கிடுங்க, நம்ம மக்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு மனிதர் அவர் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரிதான் நம்மளுடைய கலைஞர் ஐயா அவர்களும் காமராஜருக்கு வந்து இன்னைக்கு கல்வி வளர்ச்சி நாள் அப்படிங்கிறத எதிர்கட்சி தலைவர் தான் அவர், எதிர்கட்சியில சேர்ந்தவர் வந்து அவருடைய புகழை கொண்டாடுற மாதிரி அவருடைய பிறந்த நாளை இப்படி அறிவிக்கிறாங்க. இன்னொன்னு, காமராஜர் ஐயாவால கொண்டு வரப்பட்ட மதிய உணவு திட்டத்தை அப்படியே வழிமொழிகிறாங்க. இன்னைக்கு ஒருத்தர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா அதை கிடப்புல போடப்படுறதை நம்ம நிறைய இடங்கள்ல பாக்குறோம். நிறைய திட்டங்கள் அப்படி கிடக்குது. அப்படி இருக்கும் போதும் அவர் கொண்டு வந்த திட்டங்களை அடுத்து வந்த அரசு அவ்வளோ அழகா கலைஞர் அவர்கள் அதை வந்து செயல்படுத்தினார். அப்படி இருக்கும்போது அவர்களுக்குள்ள வந்த உண்மையான உண்மையும் பாசமும் தெரியாமல் இந்த விஷயத்தை வந்து பெரிதாக்கி கொண்டு அரசியல் லாபம் செய்கிறார்களோ அப்படின்னு தான் நினைக்க தோணுது.